ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. என்னங்க இது, நம்ம மல்லிக்கு இவ்வளோ ஒரு இது வந்துச்சா, அதாவது என்னது கொஞ்சம் தைரியம் அப்படின்னு சொல்லுவாங்களா. என்னைக்குமே யாருக்கிட்டையுமே நம்ம அடிபணிஞ்சு போகக்கூடாதுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு அடிபணிஞ்சு போக ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையும் நம்ம தலை கீழே புரட்டி புரட்டி விரட்டி விரட்டி அடிச்சு துரத்ததே தான் பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம மேலே யாரும் கரிசனம் காட்ட மாட்டாங்க. இந்த உலகத்துல யாரையுமே நல்லவன் நம்பவே கூடாது. நம்ம முன்னாடி நல்லா பேசிட்டு அந்தான போய் நம்மளை பத்தியே குறை சொல்லுவாங்க. கடைசியில வந்து நம்ம கிட்டயே அதை ஏற்றி விட்டுருவாங்க. அவங்க இப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில் எதுவுமே அங்கே உண்மையா இருக்காது. நம்ம வந்து எதையும் ஒரு கண்மூடித்தனமா நம்பவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நம்பி நம்பி நம்ம வாழ்க்கையில ஏமாறதை விட நமக்கு நாம உண்மையா இருந்தாதான் எப்பவுமே நம்ம வாழ முடியும். இது உண்மை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா இதுக்கான கமெண்ட்டை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் மல்லி இருந்துக்கிட்டு இனிமே நம்ம பொறுத்து இருந்தது போதும், மற்றவங்களுக்காக நான் நல்லா இருக்கிறத விட கடைசி வரையும் நமக்கு நாமாவே இருந்துடலாம், அதுதான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பா இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே விறுவிறுப்பா இருந்தாலும் நம்ம விஜயும் நம்ம வெண்பா குட்டியோ கிடைச்சது இந்த வாழ்க்கையில பெரிய பொக்கிஷமா நினைக்கிறாங்க. அதை வந்து நல்லபடியா பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற அவங்க இருந்துகிட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த ரஞ்சிதாவை விட்டே கூடாது, அவ தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் அவ மட்டும்தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை, அவளை வந்து விட்டு வைக்கிறது ரொம்ப தப்பு, அவளோட கொட்டத்தை அடக்கணும்னா அவளுக்கு சரியான ஒரு பாடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இதை பார்க்குறாங்க. அதில் என்னன்னா, மல்லி இந்த மல்லியோட ஃபோன்லேருந்து விஜய்க்கு ஒரு தப்பான வீடியோ அனுப்புறாங்க. அது வந்து நீங்கள் தான் என்னை வந்து இப்படி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தப்பான வீடியோ அனுப்பிச்சிருக்கா. அதை பார்த்த விஜய்க்கு செம்ம கடுப்பாயிடுறாரு. உடனே ஃபோன் பண்ணி பயங்கரமாக திட்டாரு. உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம், எதுக்காக அப்படி பண்ண, உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லையா, நான் ஏதோ உன் மேலே சின்னதாக கரிசனை காட்டுறோம் அப்படின்றதுக்காக நீ இப்படியெல்லாம் வீடியோ அனுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த வீடியோ எடுத்து பார்த்தா அசிங்க அசிங்கமாக இருக்கும். ஐயோ இது நாடுல யார் இந்த வேலையை செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுல டவுட்டே வேணாம், இந்த ரஞ்சிதா இல்ல ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி நம்ம ரூமுக்கு வர மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஒரு ஓவர் சீனு. ஆனா கண்டிப்பா ரஞ்சிதா வந்திருப்பா, அவ தான் இது ஏதாச்சும் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவளை ஏதாச்சும் ஒரு பண்ணுவேன் கத்திய போய் கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடுறாங்க அவ ரூமுக்கு. அங்க போனதும் அவ காயோ உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்க. அந்த நேரத்துல இருந்து நம்ம மல்லி இதுக்கிட்டு பரபரப்பா ஓடிட்டு இருக்க ஒரே அடி, ஏய் பைத்தியக்காரிச்சி நீ எதுக்குடி என்ன அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, உன்னை அடிச்சது தப்பு தாண்டி, உன்னை அடிச்சது போல இந்த கத்தியால குத்துனாலே ஆத்திர தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க. ஏய் பைத்தியக்காரிச்சி நீ எதுக்காக என்ன குத்த வர, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நீ பண்ண வேலைனால எனக்கு தான் அசிங்கமா இருக்கு, ஒழுங்கு முறையா ஓடி போயிரு, எதனால இப்படி பண்ண, உன்னை யார் இப்படி எல்லாம் பண்ண சொன்னது, உன்னை நான் பண்ண சொன்னேன்னா எதுக்காக இந்த மாதிரி கேவலமான வீடியோவை நம்ம விஜய் சார் காமிச்சு அவர் வந்து இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாரு, அவர் என்ன அசிங்கமா நினைச்சிட்டு இருக்காரு, தப்பா நினைச்சிட்டு இருக்காரு, அவரை வந்து நீ இப்படி பண்ணதுக்கு உனக்கு எவ்வளவு மனசு வந்தது அப்படின்னு சொல்ல, ஓஹோ பாத்துட்டாரா, உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபோன் பண்ணி பேரை திட்டினார் அப்படின்னு எப்படியும் நான் நினைச்சது நடந்துச்சு, இதுக்கு மேலே எனக்கு எந்த கவலையும் இல்லை, சரி சரி போ போ அப்படின்னு சொன்னா, என்னது போ போவா, உன்னை கத்தியால குத்தா விட மாட்டேன்னு கத்தியை எடுத்துட்டு போய் சதக்கொரு குத்த போறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த ராஜேஸ்வரி வந்து அந்த கத்தியை பிடிங்கிறாங்க. ஹே பைத்தியக்காரியே, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு இவன் ஒரு தப்பான வீடியோ வந்து என் போன்ல இருந்து விஜய் சார் காமிச்சிருக்கா, அவரு அதை பார்த்துட்டு காய்ச்சி முச்சின்னு கத்தினுங்கிறாரு, அது எல்லாத்துக்கும் காரணம் இவ தானே, அதனாலதான் இவளை கொல்லாம விடமா அப்படின்னு சொல்ல, நீ எவ்வளவு பெரிய ராட்சசின்றது எனக்கு நல்லா தெரியும், ஆனா இதை கையும் களவுமா பிடிக்கணுன்றதுக்காக தான் இதை வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன், எப்படியும் எனக்கு நல்லதா போச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பெருமூச்சு விடுறாங்க.
அதுக்கப்புறம் மல்லிகிட்ட வந்து விஜய் சண்டை போட்டிருப்பாரா இல்லை வேற ஏதாச்சும் நடந்திருக்குமா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நாஞ்சம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.